மின்கம்பம் மற்றும் ட்ரான்ஸ்பார்மர் மாற்றுவதற்கு கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், இந்த கட்டண குறைப்பு தொடர்பான முழு விவரம்.
அதாவது பொதுமக்கள் தங்களுடைய நிலம் அல்லது வீட்டுக்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய மின்கம்பம், மின்கம்பி, மின்பாதை போன்றவற்றை மாற்றும் போது, இடமாற்றம் செய்யும் போது அந்த மொத்த தொகையிலிருந்து மேற்பார்வை கட்டணம் என எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சூப்பர்விஷன் சார்ஜாக இருபத்தி இரண்டு சதவீதத்தை வழங்கி கொண்டிருந்தார்கள். அது தற்போது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் என்பது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஏனென்றால் பொதுமக்களை பொறுத்தவரை வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற மின் கம்பம், மின்கம்பி, மின்பாதை போன்றவற்றை இடமாற்றம் செய்யக்கோரி தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகத்திற்கு விண்ணப்பிப்பார்கள். அப்படி விண்ணப்பிக்கும் பொழுது அவர்கள் இருபத்தி இரண்டு சதவீதம் கட்டணம் என்பது அவர்கள் தர வேண்டியதாக இருந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அறிவிப்பின்படி அமைச்சர் அவர்கள் விரைவில் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதில் இருபத்தி இரண்டு சதவீதம் நிர்வாகம் மற்றும் மேற்பார்வை என்றக்கூடிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜஸ் கட்டணத்தை ஐந்து சதவீதமாக குறைப்பதற்கு வாரிய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும், பொதுமக்கள் செலுத்த வேண்டிய மதிப்பீட்டு தொகை வெகு குறைவாக குறைந்திருப்பதன் காரணமாக பொதுமக்கள் பயனடைவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இருபத்தி இரண்டு சதவீதமாக இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அண்ட் சூப்பர்விஷன் சார்ஜ் இருந்த நிலையில் அது ஐந்து சதவீதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி குறைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் அறிக்கை மூலமாக தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.